அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போது இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதே சமயத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அது ரொம்ப சீக்கிரமாக தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் ஒரு நாள் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குள்ளாரியே ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் கூட உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பயன்படுத்தக்கூடிய பொருள் அந்த மாதிரி. இந்த எந்திரத்தை வரைஞ்சி அதற்கூட ஒரு பொருள் பயன்படுத்த போகிறோம். அது இருந்ததுனாக்கா ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும், நிரந்தரமான ரிசல்ட்டு. இம்மிடியட் ரிசல்ட் கிடச்சிருச்சு சும்மா ஒரு மூணு நாள் நாள் தான் வேலை செய்யும் அப்புறம் வேலை அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து நிரந்தரம். ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னாக்கா நிரந்தர பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைகள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம் எட்டு மணிக்கு மேலே. ஆனால் வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை அன்றைக்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா பௌர்ணமி அன்றைக்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மூன்று நாட்கள் ஏதோ ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே தான் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இயந்திரத்தை எப்படி வரையணும்னு ஃபில் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி அது அதே மாதிரி நீங்கள் வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. வரைஞ்சி முடித்தப்புறம் நீங்கள் விரும்பிய நபருடைய தலைமுடி இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை அவங்க இல்லை வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை அப்படியே டைரெக்டாக பயன்படுத்தலாம். நீங்கள் அவங்களுடைய தலைமுடி இருந்ததுனாக்கா அவங்களுடைய தலைமுடியும் உங்களை ஒரு முடி இருந்தால் போதும். உங்களுடைய தலைமுடி ஒரு முடியும் இந்த எந்திரத்தோடு சேர்த்து வச்சு எரிக்கணும். அப்படி தலைமுடி இல்லைனாக்கா பெயர்கள் எழுத வேண்டிய வரும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. இப்போது நான் எப்படி என்ன ப எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். இப்போது எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பென் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே ஏழு போடுங்க. இங்கே முப்பத்தி இரண்டு, இங்கே இருபத்தி இரண்டு, இங்கே பதினாறு, இங்கே பன்னிரெண்டு, இந்த கட்டத்தில் பதினெட்டு, இங்கே இருபத்தி எட்டு, இங்கே பத்து. ஓகே, வரைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? என்கிட்ட தலைமுடி, அவங்களுடைய தலைமுடி இருக்குது அப்படின்னு நினை சொல்கிறீங்களா? அவங்களுடைய தலைமுடியில் ஒரு முடி எடுத்துக்கோங்க, உங்கள் தலையிலேருந்து ஒரு முடி எடுத்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடித்து எரிச்சிருங்க. சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. என்னுடைய தலைமுடி மாத்திரம் இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்காதீங்க, அது பலன் தராது. தலைமுடி இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு பெயர்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். நான் வந்து விரும்பும் நபருடைய பெயரை முதல்ல எழுத போகிறேன். விரும்பும் நபரின் பெயர் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அம்மா பேர் போடுங்க. கீழே உங்களுடைய பெயர் போடுங்க. பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் போட்டு எரிச்சிருங்க. எனக்கு அவங்களுடைய அம்மா பேர் தெரியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் நம்முடைய அம்மா பேர் தெரியாதுனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கே போட்டுருக்கேன் பாருங்கள். போட்டு முடித்தப்புறம் இதை மடிக்கக்கூடாது. தலைமுடி இருந்தாக்கா தலைமுடி உங்களுடைய ஒரு முடியும் அவங்களோட முடியும் முடியும் வச்சுட்டு மடித்து எரிக்கலாம். இல்லை தலைமுடி இல்லை அப்படின்னாக்கா பேர்கள் எழுதணும். அது எப்படி எழுதணும்னு சொல்லிட்டேன். எந்திரத்துக்கு பின்னாடி எழுதிட்டு இதை அப்படியே டைரெக்டாக எரிச்சிருங்க, மடிக்கக்கூடாது. எந்த பக்கத்தில் எரிக்கிறது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே பன்னெண்டு இருக்குது பாருங்கள். இந்த இந்த முனையிலேருந்து எரிங்க, இப்படி போகணும். எரித்து சாம்பலை எங்கேயாவது தூரம் போட்டுருங்க. இதற்கு குறிப்பிட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, எங்களால் ஃப்ரீயாக பண்ண முடியுமோ அந்த இடத்துல பண்ணலாம். வீட்டில், வெளியே போய் பண்ணலாம், மாடியில் போய் பண்ணலாம். சாம்பலை மாத்திரம் கொஞ்சம் சேகரித்து கால்படாத இடமா போ பார்த்து போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிருங்க. பாத்ரூம் சிங்கிலெலாம் போடக்கூடாது, கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடணும். பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப பவர்ஃபுல். இதை பற்றி நான் அதிகம் சொல்ல விரும்பலை. நீங்கள் பயன்படுத்தினாக்கா நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இவ்வளோ சீக்கிரமாக வேலை செய்யணும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்காக பண்ணலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக பண்ணலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், காதலன் காதலி ஒன்று சேர்ந்து அவர்களுடைய வாழ்க்கை திருமணத்தில் முடிவதற்கும், உங்களுடைய நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். பிரிந்த நண்பன் என்னிடம் திரும்ப வர வேண்டும் அப்படி ஆசைப்படுறவங்க பண்ணலாம். பயன்படுத்துங்க நண்பர்களே. இதெல்லாம் இம்மீடியட் ரிசல்ட் தரக்கூடியது. சில பேருக்கு லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னாக்கா அதற்குண்டான பலன் அவங்களுக்கு கிடைக்கும். என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணது வீண் போகாது, என்றைக்காவது ஒரு நாள் ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து சேனல்லேயே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாம். ஒரு இயந்திரத்தில் ஒருவருடைய பேர் அம்மா பேர் தான் போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.